நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி, அவனருளாலே அவன்தாள் வணங்கிடுவோம். bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தொழில் ரீதியாகவும் அடுத்து உத்தியோகம் ரீதியாகவும் வேலைக்கு போறவங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தாண்டி எல்லாருக்குமே எல்லாருமே நிறைய பேர்கள் ஒரே ராசி அன்பர்களா இருப்பாங்க. அந்த ராசி அன்பர்கள்ல நிறைய பேர் நல்லா இருப்பாங்க, நிறைய பேர் ஒரு அஹ் தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருப்பாங்க. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய தருணத்துல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பொதுவாக ஒவ்வொரு ராசி அன்பர்களும் வணங்க வேண்டிய தெய்வங்கள், செல்ல வேண்டிய கோயில்கள், அடுத்து பாத்தீங்கன்னா வீட்டுல எவ்வளவு எளிதா நம்ம தெய்வ வழிபாடு பண்ணுனா நமக்கு தேவையான பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா நமக்கு அப்பப்போ சில பிரச்சனைகள் புதிதாக புதிதாக தோன்றும். அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளுக்கு நம்மளுக்கு இம்மிடியட் ரிலீஃப்ன்றது நமக்கு எந்த தெய்வம் கொடுக்க போகுது அப்படின்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேஷ ராசி அன்பர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அதிகப்படியான ஒரு திட்டமிடுதல்கள் இருக்கும். அதே சமயத்துல நிறைய மேஷ ராசி அன்பர்கள் தன்னுடைய வேலையிலிருந்து ஒரு இடமாற்றம் செய்யணும்னு நினைச்சிருப்பீங்க. இல்ல வேலையில கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைகள் அடிக்கடி உங்களுக்கு வருது. ஏன்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வேலையில இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் வேலையில் வாய்ப்பெல்லாம் இழந்திருக்கிறீங்க. அடுத்து கிடைக்கக்கூடிய சான்ஸ் கை நழுவிலாம் போயிருக்கு. இந்த மாதிரி வேலை சம்பந்தப்பட்ட உத்தியோகம் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் தீர்வதற்கும், அடுத்து தொழில்ல உங்களுக்கு தேவையான ஒரு முன்னேற்றம் இல்லை, என்னதான் மூலதனம் போட்டு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணினாலும் அதுல எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இல்லை, அதுல கடன் தான் மிச்சமா இருக்கு, எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மேஷராசி அன்பர்கள் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் மகாலிங்கேஸ்வர தெய்வம். மகாலிங்கேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திருவிடை மருதூர்ல இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை நீங்க ஆஹ் ஆத்மார்த்தமான ஒரு பிரார்த்தனையை வைக்கணும். உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான், உங்களுடைய ராசி நெருப்பு ராசி. அப்படி இருக்கும்போது நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும் இந்த திருவிடை மருதூர்ன்றது பாத்தீங்கன்னா நீங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வருடத்துல ஒரு ரெண்டு இரண்டு முறை முறையாவது நீங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும். அப்படி போகும்போது நெருப்பு ராசியாகப்பட்ட இந்த மேஷ ராசி அன்பர்கள் அங்க போகக்கூடிய இடத்துல ஒரு நான்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. அந்த தீபம் ஏற்றுதல் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆட்டோமேட்டிக்காக குறைவதை நீங்க கண் முன்னாடி பார்க்க முடியும் இந்த மேஷ ராசி அன்பர்கள். அங்க போக முடியாதவர்கள், மேடம் எங்களுக்கு அவ்வளோ தூரம் போக முடியாது, நாங்க வேற என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம் அப்படின்றவங்க நீங்க அன்னபூரணி தாயை வழிபாடு பண்ணலாம். வீட்டுல வச்சும் பண்ணலாம், இல்ல பக்கத்துல ஏதாவது ஒரு கோவில்ல அன்னபூரணி அப்படின்ற தெய்வம் இருக்கு அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக அன்னபூரணி அம்மனை வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் வரும். அன்னபூரணி அம்மனை வழிபாடு பண்ண முடியாதவர்கள் நீங்க உங்க கையால உணவு தானம் அளிங்க. அதாவது அன்னதானம் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அந்த அளவுக்கு மேஷராசி அன்பர்களுக்கு பெரிய விதமான ஒரு லாபங்கள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நம்ம இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வீட்டுல எந்த தெய்வத்தை நம்ம பூஜை பண்ணலாம் அப்படின்னு கேக்குறீங்கன்னா இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல சனி பகவான் பதினோராம் இடத்துல ஒரு மூணு மாசத்துக்கு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பனிரெண்டாம் இடத்திற்கு வர்றதுனால உங்களுடைய லாப ஸ்தானாதிபதி சனி பகவான் இருக்கிறதுனால வீட்டுல இந்த மேஷராசி அன்பர்கள் குலதெய்வத்தை கண்டிப்பாக வழிபாடு பண்ணணும். டெய்லி, அதாவது டெய்லி விளக்கு ஏற்றி குலதெய்வத்துக்கு விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணணும். அதுவும் சனிக்கிழமை மிக முக்கியமாக பண்ண வேண்டிய ஒரு அவசியமாக இருக்கு. எந்த தெய்வ எந்த ஒரு காரணத்திற்காக நீங்க குலதெய்வத்துக்கு ஒரு நேர்த்திக்கடன் வைக்கிறீங்களோ அதே காரணத்திற்காக நீங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அதற்குண்டான ஒரு நேர்த்தி கடனையும் நிறைவேற்றி வந்துட்டீங்கன்னா இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வரக்கூடிய அந்த உத்தியோகம் தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து முழுவதுமாக மீளக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. நன்றி, வணக்கம்.